கொள்கிறேன். இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு முதலில் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். நேரு அம்பேத்கர் அரசியல் சட்டம் மிகவும் தேவையான ஒரு காலச்சூழலில் இந்த கருத்தரங்கத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பிலே ஒருங்கிணைத்திருப்பது பாராட்டுதற்குரியது. அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் இது குறித்து சில நாட்களுக்கு முன்பு என்னிடத்திலே சொன்னார். அவசியம் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். செல்வ பெருந்தகை அவர்களும் இதில் நான் பங்கேற்க வேண்டும் என்பதை வலியுறுத்தினார். ஆகவே இந்த அரிய வாய்ப்பை வழங்கிய உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். அண்மையில் நடந்த குளிர்கால கூட்டத்தொடரின் போது காங்கிரஸ் பேரியக்கத்தின் மக்களவை தலைவர் மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்களின் தலைமையில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டங்களை, பேரணிகளை நீங்கள் கண்டிருப்பீர்கள். நாடு முழுவதும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு அதனை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தவர், சனாதன சக்திகளின் அம்பேத்கர் மீதான வெறுப்பு அரசியலை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தவர் நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். இந்திய தேசத்தை தனது காலடிகளால் குறுக்கும் நெடுக்குமாக நடந்தே அளந்திருப்பவர் ராகுல் காந்தி. எனக்கு தெரிந்தவரையில் மாவோவின் நெடும்பயணத்திற்கு பிறகு அரசியல் வரலாற்றில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நெடும்பயணம் ராகுல் காந்தியின் நெடும்பயணம். அவருடைய குடும்பத்திற்கு எந்த அளவுக்கு அரசியல் ஆபத்துகள் இருக்கின்றன என்பதை நாடு அறியும். இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை எப்படி இந்த தேசம் இழந்தது, அதன் பின்னர் ராஜீவ் காந்தி அவர்களையும் இழக்க நேர்ந்தது. அப்படியான ஒரு நெருக்கடி நேரு குடும்பத்திற்கு உண்டு. இன்றைக்கு காங்கிரசின் ஒற்றை நம்பிக்கையாக இருப்பவர் ராகுல் காந்தி. அவரை இழக்க நேர்ந்தால் காங்கிரஸ் மட்டுமல்ல, தேசமே எந்த அளவுக்கு நெருக்கடிக்கு உள்ளாகும் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அப்படியான ஒரு நெருக்கடி இருப்பதை உணர்ந்த நிலையிலும், தந்தையை பறிகொடுத்த நிலையிலும், தனது பாட்டியை பறிகொடுத்த நிலையிலும், இந்த அரசியல் எவ்வளவு ஆபத்தானது என்பதை உணர்ந்த நிலையிலும், அதை பற்றியெல்லாம் பொருட்படுத்தாமல் நானும் என் குடும்பத்தின் வரிசையிலே, தந்தை பாட்டி ஆகியோரின் வரிசையிலே இந்த நாட்டுக்காக உயிரையும் இழக்க தயார் என்கிற அந்த துணிச்சலோடு தான் அந்த துணிச்சலோடு தான் அவர் அந்த நடைபயணத்தை மேற்கொண்டார்.
கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நடந்தே போனார் என்பது சாதாரணமான ஒன்று அல்ல. அதே போல கிழக்கே இருந்து மேற்கே பயணித்தார். இப்படி இந்த தேசத்தை தனது காலடிகளால் அளந்து பார்த்திருப்பவர், மக்களை நேருக்கு நேர் லட்சக்கணக்கான மக்களை சந்தித்து மக்களின் மனதை அறிந்திருப்பவர் ராகுல் காந்தி அவர்கள். அவர் எதற்காக இந்த நடைபயணத்தை மேற்கொண்டார்? அந்த நடைபயணங்களின் போது அவர் எதை அதிகமாக பேசினார், உயர்த்தி பிடித்தார்? இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு பேர பேராபத்து சூழ்ந்திருக்கிறது. ஆகவே இந்தியர்கள் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்துங்கள் என்று அவர் கோரிக்கை வைக்கவில்லை. காங்கிரஸ் கட்சியை ஆட்சியில் அமர்த்துங்கள் என்று கோரிக்கை வைக்கவில்லை. என்னை பிரதமராக்குங்கள் என்று கோரிக்கை வைக்கவில்லை. இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், குறிப்பாக அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும், நாம் ஒருங்கிணைந்து எழுவோம் வாருங்கள் என்று கோரிக்கை வைத்தார். எந்த அளவுக்கான ஒரு விஷயம், ஒரு பார்வை, தொலைநோக்கு பார்வை ராகுல் காந்தி அவர்களிடத்திலே இருக்கிறது என்பதை இந்த பயணத்தின் மூலம் அவர் உறுதிப்படுத்தினார். ஏதேனும் நடந்திருந்தால் ஒரு நாள் இரண்டு நாள் என்கிற அளவிலே தேசம் கண்ணீர் வடித்திருக்கும். அதன் பிறகு ஆனால் அவர் அதை பொருட்படுத்தவில்லை. எந்த கட்டுப்பாடுகளுக்குள்ளேயும் தன்னை அவர் சுருக்கிக் கொள்ளவில்லை. எல்லா வரம்புகளையும் தாண்டி மக்களை மிக இயல்பாக சந்தித்தார், கை கொடுக்கிறார். லட்சக்கணக்கான இளம் தலைமுறையினரை சந்தித்தார். அதில் அவர் மையப்படுத்தி பேசிய கருத்து அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பு, தேசத்தின் பாதுகாப்பு. ஏன் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு தேவையை அவர் உணர்ந்தார் என்பது முக்கியமான கேள்வி. அரசமைப்பு சட்டத்திற்கு என்ன ஆபத்து? யாரால் ஆபத்து? எங்கிருந்து வருகிறது ஆபத்து? இதை நாட்டு மக்களுக்கு உணர்த்துவதுதான் அந்த நடைபயணத்தின் நோக்கம். அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து சனாதன சக்திகளால். யார் சனாதன சக்திகள்? சங் பரிவார்கள், ஆர் எஸ் எஸ், பிஜேபி உள்ளிட்ட சங்க பரிவாரங்கள் தான் சனாதன சக்திகள். அவர்களால் இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு என்ன ஆபத்து? இந்திய அரசமைப்பு சட்டம் தான் அவர்களின் முதல் எதிரியே. இதைத்தான் ராகுல் காந்தி அவர்கள் திரும்ப திரும்ப இன்றைக்கு பேசுகிறார், மறுபடியும் மறுபடியும் உச்சரிக்கிறார். இதுதான் மிக முக்கியமான ஒரு செய்தி. அரசமைப்பு சட்டம் தான் அவர்களுக்கு முதன்மையான எதிரி. தேர்தல் களத்தில் காங்கிரஸ் எதிரி. ஆனால் அவர்களின் இறுதி இலக்கை எட்டுவதற்கு முட்டுக்கட்டையாக இருப்பது, தடைக்கல்லாக இருப்பது இந்திய அரசமைப்பு சட்டம். இந்திய அரசமைப்பு சட்டத்தை வலுத்தளித்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் என்று இந்திய தேசம் கொண்டாடி கொண்டிருக்கிற சூழலில் நேரடியாக அவர்களால் அந்த சட்டத்தை பகைத்துக் கொள்ள முடியவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கரையும் பகைத்துக் கொள்ள முடியவில்லை.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை எதிரியாக பார்த்தால் அல்லது அரசமைப்பு சட்டத்தை எதிராக வைத்தால் கோடிக்கணக்கான பட்டியல் சமூகத்தினரையும் பழங்குடி சமூகத்தினரையும் பகைத்துக் கொள்ள நேரும், அரசியல் ரீதியான பாதிப்புகளை சந்திக்க நேரும் என்கிற அச்சம் ஒரு புறம். இன்னொரு புறம் காங்கிரசின் உயிர்ப்பு ஆற்றலாக இன்றைக்கு எஞ்சி இருப்பது பட்டியல் சமூகத்தினரின் ஆதரவும் பழங்குடி மக்களின் ஆதரவும் என்பதை சனாதன சக்திகள் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். சிறுபான்மை சமூகத்தினரும் பட்டியல் சமூகத்தினரும் பழங்குடி சமூகத்தினரும் தான் இன்றைக்கு காங்கிரசுக்கு பெருமளவிலே ஆதரவு நல்கி வருகிறார்கள். இது நாடறிந்த உண்மை, உலகறிந்த உண்மை. அதனால்தான் பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், விஸ்வ இந்து பரிஷத் உள்ளிட்ட எல்லா அமைப்புகளும் அம்பேத்கர் அவர்களை போற்றிக் கொண்டே, புகழ்ந்து கொண்டே, அரசமைப்பு சட்டத்தை மதிப்பதாக நடித்துக் கொண்டே பட்டியல் சமூகத்தினரின் பகையை தவிர்ப்பதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். பட்டியல் சமூகத்தினரோடு ஏன் நேரடியான முரண்பாட்டை அவர்கள் வளர்த்துக் கொள்ள விரும்பவில்லை என்றால் அதற்கு பல காரணங்கள் உண்டு. அதில் முதன்மையான காரணம், காங்கிரசுக்கு இவர்கள் பெருமளவிலே வாக்களிக்கிறார்கள், அதை தடுக்க வேண்டும். அவர்களோடு உறவாடி அந்த தலைமையை, அந்த சமூகத்தினருக்கான தலைமைகளை தம்பயப்படுத்தி வைத்துக் கொண்டு அந்த வாக்குகளை அங்கே போக விடாமல் தடுக்க வேண்டும். இரண்டாவது நோக்கம், பெருமளவில் மதமாற்றம் நிகழ்வது பட்டியல் சமூகத்தில் இருந்துதான், பழங்குடி மக்களிடமிருந்துதான். கிறிஸ்தவர்களாகவும் சிறுபான்மை இஸ்லாமியர்களாகவும் மாறக்கூடியவர்கள், நாள்தோறும் மாறிக்கொண்டே இருப்பவர்கள் பட்டியல் சமூகத்தினரும் பழங்குடியினரும். இந்த மதமாற்றத்தை தடுக்க வேண்டும், இரண்டாவது நோக்கம். மூன்றாவது நோக்கம், புரட்சியாளர் அம்பேத்கரை இவர்கள் மிகப்பெரிய அளவிலே நம்பிக்கொண்டிருக்கிற சூழலில் அம்பேத்கரையும் அரவணைப்பதாக, அவரை போற்றுவதாக நாம் வைத்துக் கொண்டால்தான் இந்த வாக்குகளை நம் பக்கம் ஓரளவுக்கு திருப்ப முடியும் என்கிற நம்பிக்கை. ஆக வாக்கு வங்கி என்பது கூட இரண்டாவது தான். தங்களுக்கு சேர வேண்டும் என்பது கூட காங்கிரசுக்கு வாக்களிப்பதை தடுக்க வேண்டும், மதமாற்றத்தை தடுக்க வேண்டும். அதற்காகத்தான் தலித்துகளோடு அவர்கள் நெருக்கம் காட்டுகிறார்கள், புரட்சியாளர் அம்பேத்கரை அவர்கள் போற்றுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே அவர்களின் முதன்மையான எதிரிகள் என்று வரையறுத்தால் முதலில் அரசமைப்பு சட்டம், இரண்டாவது புரட்சியாளர் அம்பேத்கர். இதுதான் சனாதன சக்தியின் உண்மையான பகை. அதற்கு என்ன காரணம்? இந்த அரசமைப்பு சட்டம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இங்கே கட்டி காப்பாற்றப்பட்ட சமூக கட்டமைப்பை ஆயுதம் இல்லாமலேயே தகர்த்து வருகிறது, ரத்தம் சிந்தாமலேயே தகர்த்து வருகிறது, தலைகீழாக புரட்டி போடுகிறது. அப்படி என்ன இந்த அரசமைப்பு சட்டம் சொல்கிறது? இந்த அரசமைப்பு சட்டத்தின் ஆன்மா என்பதே the preamble of the constitution.
Manifesto of modern India, ஒரு புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான அரசியல் அறிக்கை இது. A doctrine of modern India, புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான கோட்பாடு. அது வெறும் லீகல் டாக்குமெண்ட் அல்ல, வெறும் சட்ட ஆவணம் அல்ல, ஐபிசி மாதிரியான ஒரு சட்டம் அல்ல, சிஆர்பிசி மாதிரி ஒரு சட்டம் அல்ல, அது வெறும் சட்ட ஆவணம் அல்ல, அது வந்து ஒரு மேனிஃபெஸ்டோ, அது ஒரு கொள்கை அறிக்கை, அது ஒரு கோட்பாட்டு அறிக்கை. அதுதான் பிரியாம்பிள் என்ற பத்து வரிகளில் இருக்கிறது. இந்த பிரியாம்பிள் யாரால் வகுத்தளிக்கப்பட்டது என்பதைத்தான் இங்கே பத்திரிகையாளர் திரு என் இந்து என் ராம் அவர்கள் எடுத்துரைத்தார். அதுதான் அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன். ஆப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பரிலே அதை அவர் கொண்டு வருகிறார். நாற்பத்தி ஏழு ஜனவரியிலே அது ஏற்கப்படுகிறது. அதில் சொல்லப்பட்டிருக்கிற basic factors of the constitution, philosophy of the constitution, அதுதான் சனாதன சக்திகளுக்கு இருக்கிற நெருடல், அதுதான் அவர்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை. உலகத்தில் எல்லா நாடுகளும் ஸ்டேட் ரிலீஜன் என்கிற அரச மதத்தை கொண்டிருக்கின்றன. பாகிஸ்தானுக்கு இஸ்லாம், இலங்கைக்கு புத்திசம், சைனாவுக்கு புத்திசம், மியான்மருக்கு புத்திசம், ஜப்பானுக்கு புத்திசம், அரபு நாடுகள் எல்லாம் இஸ்லாமை ஏற்றுக் கொண்டிருக்கிறது. அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷனை ஸ்டேட் ரிலீஜனை டிக்ளேர் செய்திருக்கிறது. அப்படி என்றால் இந்தியாவுக்கு ஒரு ஸ்டேட் ரிலீஜன் வேண்டும். இது லாஜிக்கலி கரெக்ட். ஸ்டேட் ரிலீஜன் வேண்டும், அரச மதம் வேண்டும். இந்த இடத்தில்தான் நேரு, அம்பேத்கர், காந்தி மூன்று பேரும் ஒரு நேர்கோட்டில் இணைகிறார்கள், ஒரு புள்ளியில் உடன்படுகிறார்கள். இந்த மூன்று பேருமே மூன்று பேருக்குமே முரண்பாடுகள் இருக்கின்றன. நேருவுக்கும் காந்திக்குமே முரண்பாடு உண்டு, இடைவெளி உண்டு. காந்திக்கும் அம்பேத்கருக்கும் முரண்பாடு உண்டு, நேருவுக்கும் அம்பேத்கருக்கும் முரண்பாடு உண்டு. அதுவும் கடுமையான முரண்பாடுகள் அம்பேத்கருக்கும் காந்தியடிகளுக்கும், அம்பேத்கருக்கும் நேரு, ஜவஹர்லால் நேரு. காந்தியடிகளுக்கும் நேருவுக்கும் என்ன முரண்பாடு என்றால், நேரு அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்த ஒரு பகுத்தறிவுவாதி. அவர் ஒரு சனாதன சக்தி அல்ல. அவரிடத்தில் இருந்த சதா சனாதன சிந்தனை கிடையாது. மதவாதத்தை அவர் ஏற்பதில்லை, சாதியை அவர் ஏற்பதில்லை, டிஸ்கிரிமினேஷன் என்கிற பாகுபாட்டை அவர் ஏற்பதில்லை. காந்தியடிகள் இந்து மதத்தை ஏற்கிறார், சனாதனத்தை அவர் போற்றுகிறார், சாதி அமைப்பை அவர் ஏற்கிறார், தீண்டாமை கூடாது, அது பாவச் செயல் என்கிறார். ஆனால் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு முழுமையாக உடன்பாடு கிடையாது. மத நம்பிக்கையோ, கடவுள் நம்பிக்கையோ, சாதி கட்டமைப்பு மீதான நம்பிக்கையோ, சாதியின் பெயரால் மாநிலத்தின் பெயரால் இருக்கிற பாகுபாடுகளையோ அவர் ஏற்றுக்கொண்டதில்லை. ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் Jawaharlal Nehru is was a radical force in the Congress party. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு ராகுல் காந்தி என்ன வெளிப்படுகிறது என்றால், நேருவின் ஜெனிசிஸ், நேருடைய ஜெனடிக்ஸ், அவருடைய அந்த டிஎன்ஏ இங்கே வந்திருக்கிறது என்பதுதான். அதுதான் ராகுல் காந்தியிடம் வெளிப்படுகிறது. அவர்கிட்ட அந்த சனாதன எதிர்ப்பு என்பது இவ்வளவு தீவிரமாக இருப்பதற்கு காரணம் நேருவின் ரத்தம் ராகுல் காந்தியின் உடலில், அந்த குருதி அவருடைய உடலில் ஓடுகிறது என்பதுதான், அந்த டிஎன்ஏ அவருடைய உடலில் இருக்கிறது என்பதுதான் என்று நான் நம்புகிறேன்.
காந்தியடிகளுக்கு சனாதனத்தின் மீது நம்பிக்கை இருந்தது, ராமருடைய பக்தராக இருந்தார், சாதியின் மீது நம்பிக்கை இருந்தது. ஆனால் தீண்டாமை கூடாது, எல்லோரும் சமமாக வாழ வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் மனித நேயம் செலுத்த வேண்டும் என்கிற கருத்தை கொண்டவர். ஆனாலும் ஜவஹர்லால் நேருவை காந்தி உயர்த்தி பிடித்தார், நேரு காந்தியை வணங்கினார், மதித்தார். இதான் இன்டலெக்சுவல் மெச்சூரிட்டி. இது ஐடியாலஜிக்கல் கான்ட்ராடிக்ஷன் இருந்தாலும் கூட, எவ்வளவு கடுமையான கருத்தியல் முரண்பாடுகள் இருந்தாலும் கூட, மோதல் இல்லாத அளவுக்கு, பகைமை இல்லாத அளவுக்கு நட்புறவை பேணுவது என்பதுதான் இன்டலெக்சுவல் மெச்சூரிட்டி, அறிவார்ந்த முதிர்ச்சி என்பது. இந்த இரண்டு பேரோடு முரண்படக்கூடிய கடுமையான முரண்பாடுகளை வெளிப்படுத்தியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். காந்தியடிகளோடு முரண்படுவதற்கு இந்த காரணங்கள் இருக்கின்றன. சாதியை வந்து அவர் வேணுங்கிறாரு, தீண்டாமை தான் வேணாங்கிறாரு. நீங்க பழைய பாழடைந்த மாளிகைக்கு வண்ணம் பூச நினைக்கிறீங்க, ஹரிஜன் பேர் சூட்டினப்ப அம்பேத்கர் யோசிக்கிறார், என்ன ஹரிஜன் பேர் சூட்டுறீங்க? ஹரின்னா விஷ்ணு, ஜன் அப்படின்னா திருமாலுடைய பிள்ளைகள், கடவுளின் பிள்ளைகள், இவங்க எல்லாம் வந்து தீண்டப்படாதவர்கள் கிடையாது, இவங்க வந்து கீழ்த்தரமானவர்கள் கிடையாது, இவங்கெல்லாம் கடவுளின் பிள்ளைகள் அப்படின்னு காந்தி சொன்னப்ப அம்பேத்கர் கோபம் வந்து அவர் சொல்றாரு, ஒரு பாழடைந்த கட்டிடத்தை இடிச்சிட்டு புதிய கட்டிடம் கட்டணும்னு விரும்பாம அதுக்கு நீ வந்து பெயிண்ட் அடிக்க பாக்குறீங்க அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறார். பூனா பேட்டில் நடந்ததெல்லாம் நீங்க உங்களுக்கு தெரியும். நேருக்கு நேராக போய் காந்தி கிட்ட வந்து சண்டை போடுறாரு. நீங்களும் உங்க காங்கிரஸ் கட்சி இந்த தீண்டாமைக்கு என்ன செஞ்சிருக்கீங்க, இந்த சாதியத்தை எதிர்த்து என்ன செஞ்சிருக்கீங்க, ஒரு புத்தகமே போட்டுருக்காரு, எவ்வளவு பெரிய புக்கை போட்டிருக்காரு, What Gandhi and Congress done to untouchables அப்படின்னு ஒரு புத்தகமே இருக்கு. தீண்டப்படாத மக்களுக்கு காந்தியும் காங்கிரசும் செய்தது என்ன, அவ்வளவு கடுமையான முரண்பாடு. ஆனாலும் காந்தியை அம்பேத்கர் மதித்தார், அம்பேத்கரை காந்தி மதித்தார். அதுதான் இன்டலெக்சுவல் மெச்சூரிட்டி. நேரு அவர்களோடு என்ன முரண்பாடு? ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு முற்போக்கான சிந்தனையாளர். ஆனால் எந்த இடத்திலே அவர் முரண்படுகிறார், பதவியை ராஜினாமா செய்கிறார் என்று சொன்னால் அதற்கு அவர் சொல்லுகிற மூன்று நான்கு காரணங்கள். நான் வந்து ஒரு எக்கனாமிஸ்ட் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஆனா பிளானிங் கமிஷன்ல யார் யாரையும் மெம்பரா போடுறாரு என்ன சேர்த்துக்கல. அவர் பிளஸ் பிரஸ்ல சொன்னது. பிளானிங் கமிஷன்ல நான் வந்து ஒரு வெல் நோன் எக்கனாமிஸ்ட், ஒரு பொருளியல் நிபுணர். ஆனா அந்த திட்டக்குழுவோட என்ன வந்து அவர் வந்து மெம்பரா போடுறது தயங்குறாரு, போட மாட்டேங்கிறார். The Code of Hindu Bill என்கிற இந்து சட்ட மசோதாவை கொண்டு வந்து அதை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்துகிறேன். அவர் விவாதத்திற்கே எடுத்துக்கொள்ள தயங்குகிறார். அதுதான் அண்ணன் சுபவீ பேசும்போது சொன்னார், காங்கிரசுக்குள்ள கம்யூனிஸ்ட் சிந்தனையாளர்கள் இருந்தார்கள், சனாதன சிந்தனையாளர்கள் இருந்தார்கள். நேரு அவர்களுக்கு அந்த நெருக்கடி இருந்தது, அதை எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு காங்கிரசுக்குள்ளேயே எதிர்ப்பு இருந்தது. அது இப்ப நான் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு சட்டம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவையிலேயே நான் பார்த்தேன். ஒரு பில் வந்துச்சு, promotion reservation in promotion bill, பதவி உயர்வு இடஒதுக்கீடு. அதை வந்து எப்படியாவது நிறைவேற்றியே தீரணும் அப்படின்னு சோனியா காந்தி அம்மையார் விரும்பினாங்க. நாங்க நேரடியாக அவங்களோட அந்த ஃப்ளோர்ல இருந்தோம்.
ஆனால் நிறைவேற்ற முடியாம போச்சு. நான் சாயந்தரம் ஏழு மணி ஆனாலும் நான் உட்கார்ந்து அதை நிறைவேற்றி விட்டு தான் போவேன், நீங்க யாரும் ஒரி பண்ணிக்க வேண்டாம்னு சொல்லி உறுதியா உட்கார்ந்தாங்க. லஞ்ச் கூட நான் போகல. அஞ்சு முறை ஆறு முறை அட்ஜன் பண்ணி அட்ஜன் பண்ணி வந்துச்சு, ஆனால் நிறைவேற்ற முடியாம போச்சு. அப்போ ஜெயபால் ரெட்டி ஃபார்மர் மினிஸ்டர் அவர் ஏறிச்சு எல்லா முன்னாடியும் சோனியா காந்தி அம்மையார்ட்ட சொல்லி சத்தம் போட்டாங்க, இந்த கட்சிக்குள்ளேயே இருக்கிற சனாதன சக்திகள் பிளாக் ஷீப்ஸ் இந்த பார்ட்டி அவர் சொன்னார், இந்த கட்சிக்குள்ளேயே இருக்கிறவர்களெல்லாம் இதை நிறைவேற்ற முடியவில்லை, ஒரே ஒரு எம்பியாவது தலித் சப்போர்ட் இல்லாம ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க, யாராவது சொல்ல முடியுமா அப்படின்னு சோனியா காந்தி அம்மையார்ட்ட நேரடியாக கேட்டாங்க. கேட்டது யாருன்னா ஜெயபால் ரெட்டி. அந்த இடத்துல நாங்கள் நாங்கள் நின்றுட்டு இருக்கோம், நாங்கள் விஸ்வநாதன் நின்றுட்டு இருக்கோம், சோனியா காந்தி அம்மா பக்கத்துல போய் நின்றுட்டு இருக்கோம். அப்படி காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு எதிர்ப்பு இருந்து ரிசர்வேஷன் இன் ப்ரமோஷன் பில் லோக்சபாவில் இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போதே நிறைவேற்ற விடாமல் விவாதத்துக்கு எடுத்து விடாமல் தடுக்கப்பட்டது. அது நடந்து முடிந்தது. அப்ப அந்த காலத்துல எப்படி இருக்கும் பாருங்க. இப்ப அம்பேத்கர் கொண்டு வந்த the code of Hindu bill என்ற இந்து சட்ட மசோதாவை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு நெருக்கடி ஏற்பட்டு அதனால் பிரஸ்ட்ரேஷன் ஒரு விரக்தி ஏற்பட்டு அம்பேத்கர் பதவியை ராஜினாமா செய்யும் போது பத்திரிகையாளர்களிடத்திலே சொன்னது, இந்த இந்து சட்ட மசோதாவை விவாதத்திற்கு எடுத்துக் கொள்வதற்கே தயங்குகிறார். மூணாவது, ஓபிசிக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கென்று ஒரு கமிஷன் அமைக்க வேண்டும் என்று நான் சொல்லியிருந்தேன், வெல்ஃபேர் கமிஷன் ஃபார் ஓபிசி. ஆனால் அந்த கமிஷன் இதுவரை நியமிக்கப்படவே இல்லை. அதனால ஓபிசிக்கான இடஒதுக்கீடு உறுதிப்படுத்தப்படவில்லை. எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. ஆனால் ஓபிசி உடைய சோசியல் ஸ்டேட்டஸ் என்ன, எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் என்ன, எந்த டேட்டாவும் இல்லை. எந்த டேட்டாவும் இல்லாம அவங்களுக்கு எப்படி இடஒதுக்கீடு தர முடியும்? அதனால் ஒரு கமிஷன் போடணும்னு சொல்றார் யார்? அம்பேத்கர். ஆனால் அந்த கமிஷன் நியமிக்கப்படவில்லை, கான்ஸ்டிடியூட் பண்ணவில்லை. அதுதான் அவருடைய குற்றச்சாட்டு. இந்த முரண்பாடுகள் நேரு அவர்களோடு உண்டு. ஆனால் அதே ஜவஹர்லால் நேரு அவர்கள் அந்த வருத்தத்திலே அம்பேத்கர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு போனாலும் அதன் பிறகு அந்த கோட் ஆஃப் இந்து பில்லில் என்னென்ன சொல்லப்பட்டதோ அவை அனைத்தையும் தனித்தனியே பிரித்து நான்கு சட்டங்களாக நிறைவேற்றினார். அந்த ஒரே பில்லா கொண்டு வந்து நிறைவேற்றவில்லை. ஆனால் அவை அனைத்தையும் Hindu Marriages Act nineteen fifty six, Hindu Succession Act nineteen fifty six, Hindu Adoption and Maintenance Act nineteen fifty six, Hindu Minorities Act and Guardianship, Hindu Minorities and Guardianship Act, இந்த நான்கு சட்டங்கள் தான் the code of Hindu bill என்கிற சட்ட தொகுப்புக்குள்ளே இருந்தது. ஒரே சட்ட மசோதாவாக இருந்தது. இதை அன்றைக்கு விவாதிக்க முடியவில்லை, தோற்று போனது என்ற நிலையில் அதை மறுபடியும் தன்னுடைய இன்டலெக்சுவல் ஸ்கில், அறிவாற்றலை பயன்படுத்தி ஜவஹர்லால் நேரு அவர்கள் எதிர்ப்பை தணித்து குறைத்து அதை நிறைவேற்றி காட்டியவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். இதுதான் அம்பேத்கருக்கு நேருக்கும் இடையே இருந்த அறிவார்ந்த உறவின் நிலை. ரெண்டு பேரும் எப்படி ஐடியாலஜிக்கலா கோயின்சைட் ஆகிறாங்க, பொருந்தி போகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் சான்று. அதை விட முக்கியமாக இந்த பிரியாம்பிள் இருக்கிற முக்கியமான நான்கு pillars, four pillars of the constitution, மிக முக்கியமாக அந்த சோசலிசம், செக்யூலரிசம், ஃபெடரலிசம், புளூரலிசம், இந்த நான்கு தத்துவங்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகள். செக்யூலரிசம் என்பது மதசார்பின்மை, அதுதான் அவர்களுக்கு கண்ணை உறுத்துகிறது. சோசலிசம் என்பது சமதர்மம், அதுவும் அவர்களுக்கு உடன்பாடு கிடையாது. அதை எதிர்த்து தான் டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி உச்ச நீதிமன்றத்திலே வழக்கை தொடுத்தார், இந்த இரண்டையும் நீக்க வேண்டும் என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுல இது வந்து நடைமுறைக்கு வந்தது சட்டம். அப்ப நடைமுறைக்கு வந்த போது இந்த பிரியாம்பிள்ல டெபினிஷன் ஆஃப் யூனியன் கவர்மெண்ட் என்று சொல்லக்கூடிய இடத்துல we the people of India having solemnly resolved to constitute into a sovereign democratic republic. இதுதான் definition of union government. Sovereign democratic republic, இறையாண்மை உள்ள ஜனநாயக குடியரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே Maintenance of Internal Security Act MISA என்ற சட்டத்தை இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்த போது அது கடுமையான விமர்சனத்திற்கு உட்பட்டதாக இருந்தாலும் எவ்வளவு சாமர்த்தியமாக அவர் கொள்கை அடிப்படையில் தந்தையை பின்பற்றக்கூடியவராக இருந்திருக்கிறார். ஜவஹர்லால் நேரு அவர்களோடு அவர் எப்படி உடன்படுகிறார்? ஜவஹர்லால் நேரு சிந்தித்த அதே சிந்தனை இந்திரா காந்தி அம்மையாரிடம் இருந்தது. இந்திரா காந்தி அம்மையாரிடம் இருந்த அதே சிந்தனை தான் இன்றைக்கு ராகுல் காந்தியிடம் இருக்கிறது. அது நீடிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல மிசா வந்த போது ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. பிரியாம்பிள் பிரியாம்பிள் அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. அதுல இந்த டெபினிஷன் ஆஃப் யூனியன் கவர்மெண்ட் இடத்துல சாவரின் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் என்கிற அந்த மூன்று சொற்களுக்கு இடையில சோசலிஸ்ட் செக்யூலர் என்கிற வார்த்தையை இணைக்கிறார். இப்ப என்ன டெபினிஷன் அப்படின்னா sovereign socialist secular democratic republic. அதுதான் நம்ம உருவாக்க போகிற குடியரசு. இறையாண்மை உள்ள, சமதர்மம் உள்ள, மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு. இதுதான் நாம் கட்டமைக்க போகிற புதிய குடியரசு. இந்த குடியரசு justice, liberty, equality and fraternity என்கிற நான்கு அடிப்படை கூறுகளை மையமாக கொண்டது. இதைதான் நிறைவேற்றப் போகிறது, இதை நடைமுறைப்படுத்தப் போகிறது. இப்படிப்பட்ட ஒரு புதிய இந்தியாவை கட்டமைப்பதுதான் ஜவஹர்லால் நேருவின் கனவு, புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவு, அதுதான் இந்திரா காந்தி அம்மையாரின் கனவு, இன்றைக்கு ராகுல் காந்தியின் கனவு அதுதான். அதுதான் அவர்களின் கனவு. விமர்சனம் செய்த காங்கிரஸ் கட்சியை விமர்சனம் செய்த திருமாவளவன் எப்படி காங்கிரஸ் இருக்கிறார் என்றால் இந்த புள்ளியை தான் திருமாவளவன் காங்கிரஸ் இருக்கிறார். இதை இந்திரா காந்தி அம்மையார் எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு, ஒரு விஷனரி லீடர் என்பதற்கு இது ஒரு சான்று. எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு அந்த காலகட்டத்தில் பிரியாம்பிளி ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து இதை இணைக்கிறார். ஃப்ரெட்டர்னிட்டி என்பதில் இருக்கிற விளக்கத்தில் இன்டெகிரிட்டி என்பதையும் இணைக்கிறார். மூன்று சொற்கள் அதிலே அமெண்டட், த்ரீ டேர்ம்ஸ், முக்கியமான வார்த்தைகள். அது சோசலிஸ்ட், செக்யூலர், இன்டெகிரிட்டி. இதை நீக்க வேண்டும் என்று சுப்பிரமணிய சாமி வழக்கு போட்டார். உச்ச நீதிமன்றம் அதை தள்ளுபடி செய்துவிட்டது. அது வேறு. ஆனால் அதுதான் ஆர் எஸ் எஸ் அடிப்படை நோக்கம், அதுதான் சங் பரிவார்களின் இறுதி நோக்கம். இந்த தேசம் செக்யூலராக இருக்கக்கூடாது, இந்த அரசு செக்யூலராக இருக்கக்கூடாது. தனி மனிதனுக்கு எந்த மதத்திலும் இருக்கிற உரிமை உண்டு, அது ஃபண்டமெண்டல் ரைட். ஆனால் டிஸ்கிரிமினேஷன் வந்து பிராக்டிஸ் பண்ணக்கூடாது, அது ஃபண்டமெண்டல் டியூட்டி. அங்கதான் செக்யூலரிசம் வருகிறது. அரசு மதத்திலிருந்து அப்பாற்பட்டு இருக்க வேண்டும், அரசு மதம் சார்ந்து இருக்கக்கூடாது. உலகத்தில் எல்லா நாடுகளும் மதம் சார்ந்து இருக்கிற போது ஏன் இந்தியா இருக்கக்கூடாது? சங் பரிவார்களின் கேள்வி. இந்த கேள்விக்கு ஜவஹர்லால் நேரு, புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற தலைவர்கள் ஏன் சனாதனத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருந்த காந்தியடிகளே இதற்கு ஒரு விடை அளித்தார்கள். இந்த தேசம் மதசார்பின்மை உள்ள ஒரு நாடாகத்தான் இருக்க வேண்டும் என்பதிலே காந்தி உடன்பட்டார். அதுதான் ரொம்ப முக்கியமானது. காந்தி நினைத்திருந்தால் நேருவுக்கு அழுத்தம் கொடுத்திருக்க முடியும். ஜவஹர்லால் நேருவுக்கு காந்தி அழுத்தம் கொடுத்திருந்தால் அவரால் மீற முடியாத நிலை இருந்திருக்கும். இந்த தேசத்திற்கு ஒரு ஸ்டேட் ரிலீஜன் வேண்டும் என்று தேசப்பிதா விரும்பியிருந்தால் யாரால் தடுத்திருக்க முடியும்? அவ்வளவு பெரும்பான்மையுள்ள ஒரு கட்சி அன்றைக்கு எதிர்கட்சியே கிடையாது, அன்றைக்கு ஜனசங்கமே கிடையாது. இந்து மகாசபா இருந்தது, அவ்வளவுதான். நாலு மெம்பர் இந்து மகாசபா தான் இருந்தது. ஜனசங்கம் என்று எண்பத்தி நாலில் தான் அவர்கள் வந்து பாரதிய ஜனதாவாக வருகிறார்கள். அதுவரையில் அவர்களுக்கு எந்த ரெப்ரசன்டேஷன் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ரெண்டே ரெண்டு எம்பி உள்ளே போன கட்சி பிஜேபி. ஆனால் காங்கிரஸ் மிக பெரும்பான்மையான ஒரு கட்சி. காந்தியடிகளை விமர்சிக்கிற அம்பேத்கரை, ஜவஹர்லால் நேருவோடு முரண்படுகிற அம்பேத்கர் அவர்களை, காங்கிரஸ் கட்சியை கடுமையாக விமர்சிக்கிற அம்பேத்கர் அவர்களை தன்னுடைய அமைச்சரவையில் சேர்த்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு பக்குவமும் முதிர்ச்சியும் இருக்கிறது என்றால் அரசியலில் இந்த பெருந்தன்மையை நீங்கள் வேறெங்கும் பார்க்க முடியாது. எனக்கு இன்டலெக்சுவல்ஸ் வேணும்னு நினைக்கிற அந்த பெருந்தன்மை இருப்பார்கள். எங்களை விமர்சிக்கிறார் வேண்டாம் அவர் நினைக்கிற சராசரி அரசியல்வாதியாக இல்லை ஜவஹர்லால் நேரு. ஒரு சராசரி அரசியல்வாதியாக இல்லை காந்தியடிகளும் கூட. காங்கிரஸை விமர்சித்தாலும் அம்பேத்கர் போன்ற அறிவார்ந்தவர்கள் இந்த சபைக்கு தேவை என்று விரும்பினார். வங்கதேசம் ஒன்றாக இருந்த காலம் அப்போது. பாகிஸ்தான் பிரிந்த பிறகு ஈஸ்ட் பாகிஸ்தான், வெஸ்ட் பாகிஸ்தான் என்று இரண்டாக பிரிவினை அடைந்த நேரத்தில் ஈஸ்ட் பாகிஸ்தானில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அம்பேத்கருடைய பதவி தானாக காலியாகிவிடுகிறது. ஏன்னா அந்த பகுதியிலிருந்து அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் முதல்ல கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில். அப்ப அது பிரிட்டிஷ் இந்தியா, அப்ப அது ஒருங்கிணைந்த வங்கதேசமாக இருந்தது. வெஸ்ட் பாகிஸ்தான் இன்றைக்கு இருக்கிற பாகிஸ்தான், ஈஸ்ட் பாகிஸ்தான் இன்றைக்கு இருக்கிற பங்களாதேஷ். அந்த பகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையிலே நாடு பிரிவினை அடைந்ததும் அந்த உறுப்பினர் பதவியை இழந்த நிலையில் அவரை இழந்துவிடக் கூடாது என்று கருதி.